ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நினைத்தேன் வந்தாய் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காசிமா வந்து எழில்கிட்டையும் அவங்க சுடர்கிட்டையும் கேட்குறாங்க, உங்களுக்கு இந்த கல்யாணத்துலேருந்து ரெண்டு பேருக்குமே சம்மதம் கிடையாது அப்படிங்கும்போது எழில் சொல்கிறாங்க, நான் சுடர் நினச்சி நான் தாலி கட்டவே இல்லை அப்படிங்கிறாங்க. அது மாதிரிக்கு சுடரும் சொல்கிறாங்க, நான் அங்கே எப்படி வந்தேன்னு சொல்லிட்டு எனக்கு இது வரைக்கும் எனக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும் போது காசிமா சொல்கிறாங்க, சரி என்னதான் இருந்தாலும் சரிதான், நாளைக்கு வந்து அருள்வாக்கு சொன்னதுக்கப்புறமா நீங்கள் ஒரு முடிவுக்கு எடுத்துக்கிடலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட நினைக்கவே மாட்டீங்களா அப்படிங்கும்போது, இல்லைங்க எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு எழில் சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு காசிமா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ மனோகரி பார்க்குறாங்க, காசிமா கேட்குறதெல்லாம் பார்த்தாக்கி நம்மளுக்கு சாதகமாக முடிஞ்சிடும் போலுக்கு, என்ன நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுதீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. ரெண்டு பேருமே வாழ மாட்டேன்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறத பார்த்தாக்கி நம்மளுக்கு சாதகமாக முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடுது அப்படின்னு மனோகரி வந்து ரொம்பவே நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீட்டில் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ எழில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவர் வந்து சக்கரை பொங்கல் மட்டும் அவர் சாப்பிடாம வந்து அவர் எடுக்கவே இல்லை. அப்போ காசிமா அதை பார்க்குறாங்க, என்ன எழில் நீ வந்து சக்கரை பொங்கல் எடுக்கவே இல்லை, உனக்கு என்ன பிடிக்காது அப்படிங்கும்போது எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லை உனக்கு வந்து சக்கரை பொங்கல் பிடிக்கும், ஆனால் சுடர் செய்ததுனால தான் உனக்கு பிடிக்கல அப்படிங்கும்போது எழில் வந்து எதுவுமே பேசாம அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து காசிமா வந்து நோட் பண்றாங்க. அடுத்து சுடரையும் எழிலையும் வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்போ எதுக்காக நாங்கள் வந்து உட்காரணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இதெல்லாம் வந்து கல்யாணம் முடிஞ்சவங்களுக்காக பண்ணக்கூடிய சடங்கு சம்பிரதாயங்கள், இது வந்து நான் எல்லாத்துக்குமே நான் பண்ணுவேன், அதனால நீங்கள் ரெண்டு பேரும் உட்காருங்க அப்படிங்கும்போது எழில் வந்து உட்கார மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா வந்து வற்புறுத்தி உட்கார வைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் மாலை எடுத்து கொடுக்குறாங்க. இந்த மாலையை போட்டுக்கோங்க அப்படிங்கவும் ரெண்டு பேருமே மாலையை போட்டுக்கிட்டு தாங்க. அப்போ வந்து ரெண்டு பேரும் வந்து கூப்பிட்டு அவங்க ட்ரெஸ் கொடுக்குறாங்க. இந்த ட்ரெஸ் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஏம்மா எதுக்காக அப்படி சொல்ற அப்படின்னு காசியம்மா வந்து சுடர்கிட்ட கேட்கும்போது, இல்லம்மா எனக்கு இந்த புடவை வேண்டாம், சொல்ல போனாக்கி எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல, ஏம்மா நீ இந்த மாதிரிக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு காசியம்மா கேட்கும் போது அப்போ பக்கத்தில் உள்ளவங்க சொல்றாங்க, இங்க பாருங்க காசியம்மா கையில வந்து புடவை கிடைக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா, அவங்க வந்து எல்லாருக்குமே இதை கொடுத்துட மாட்டாங்க, ஆனா உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நீ என்னன்னா அசால்ட்டா வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கிறியே, காசியம்மா கையால புடவை வாங்கிக்கோ அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து சுடர் சொல்றாங்க, நீங்க சொல்லுறதெல்லாம் சரிதாம்மா, ஆனா வந்து நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழறதா இருந்தா தானே இதெல்லாம் வந்து நான் வாங்கிக்கணும், எனக்கு தான் இவர் கூட வாழ்றதுக்கே நான் பிடிக்கலன்னு சொல்லிட்டோம்ல, அதுக்கப்புறம் எதுக்காக இந்த மாதிரிலாம் என்ன வற்புறுத்திட்டு இருக்கிறீங்க, சொல்ல போனா இதுல கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை, என்னை விட்டுருங்க, நான் அங்கிருந்து போயிருது அப்படிங்கும் போது அப்ப எழிலோட அம்மா வந்து சுடர் பக்கத்துல வராங்க. என்ன சுடர் நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற, நீ கொஞ்சம் அமைதியா இருக்க மாட்டியா, அதுக்காக தானே நம்ம இங்க வந்திருக்கிறோம், நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்ல நீங்க காசி மாட்டை வந்து நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணுமா வாழக்கூடாதுன்னு கேட்கறதுக்காக தானே வந்திருக்கிறீங்க, நான் தான் சொல்றோம்ல எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா எதுக்காக நீங்க இந்த மாதிரி கேட்டுட்டு இருக்கிறீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது, என்னை விட்டுருங்க நாங்க இருந்து போயிருது அப்படிங்கும்போது அப்ப எழிலும் சொல்றாங்க, ஆமா, நான் வந்து சுடர் நினைச்சு நான் தாலி கட்டவே இல்லை, நான் மனோகரிக்கு தான் நான் தாலி கட்டினேன், அப்புறமா எதுக்காக நான் இவ கூட சேர்ந்து வாழணும், அதனால நீங்க வந்து எதுவுமே கேட்க வேண்டாம், எங்களை இப்படியே விட்டுருங்க, நான் போயிருந்தேன் அப்படின்னு சொல்லவும் அப்ப ரெண்டு பேரும் பேசுறதை பார்த்துட்டு காசிமா சொல்றாங்க, இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு நீங்க ரெண்டு பேரும் இங்க இருங்க, அதுக்கப்புறமா நாளைக்கு நடக்கிறத நம்ம பாத்துக்கலாம் அப்படிங்கவும் எதுக்காக இந்த மாதிரிலாம் நம்ம சொல்ல சொல்ல கேட்காம இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எழிலும் சுடரும் வந்து ரொம்பவே வெறுப்பா பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரெண்டு பேரையும் படுக்கிறதுக்காக அனுப்பும் போது அப்ப சுடர் வந்து தூக்கம் இல்லாம அவங்க அப்படியே உட்கார்ந்துருக்கிறாங்க. எழிலும் வந்து எரிச்சலோடு இருக்கிறாங்க. அவங்க வந்து மனோகரி வராங்க. என்ன எழில் தூங்கலையே அப்படிங்கும்போது எங்க இருந்து எனக்கு தூக்கம் வரும், எப்படா விடியுது, காசிமா வந்து இந்த கல்யாணம் செல்லாதுன்னு எப்போ சொல்லுவாங்கன்னு சொல்லி நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன மனோகரி நீ தூங்கலையே அப்படிங்கும்போது இல்லைங்க எனக்கும் தூக்கம் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சுடர் வந்து வெளியே உட்காந்துருக்குறாங்க. அப்போ நாலஞ்சு ரவுடிங்க நல்லா குடிச்சிட்டு வராங்க. வந்ததுமே சுடர்கிட்ட வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ சுடர் வந்து கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்க சத்தத்தை கேட்டு எழில் ஓடி வராங்க. ஓடி வந்து பாக்குறாங்க. பார்த்ததுமே சுடர் கையை பிடிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்க எல்லாத்தையும் போட்டு அடி அடின்னு போட்டு அடிக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து ஓடி இருந்தாங்க. ஓடுனதுக்கு அப்புறமா வந்து எழில் வந்து சுடர் பக்கத்துல வராங்க. சுடர் உனக்கு ஏதாவது அடிபட்டுருச்சு அப்படின்னு கேட்கும்போது இல்லைங்க எனக்கு எந்த அடியும் படலை அப்படிங்கிறாங்க. சுடருக்கு ஒரு ஆபத்துன்னு சொன்னதுமே எழில் வந்து இந்த மாதிரிக்கு வந்து அவங்க ஆவேசப்பட்டுட்டு அவங்க ஓடி வராங்க. இது எல்லாமே வந்து அவங்க காசியம்மாவோட வேலையா இருந்தாலும் இருக்கலாம். இவங்க ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு அன்பா இருக்காங்கன்னு பாக்குறதுக்காக அவங்க இப்படிலாம் பண்ணுனாங்களா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.